மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்றைக்கு நான் வரலாறு படிக்க இருக்கின்றோம். அதில் உலகமாக யுத்தங்கள். அதற்கு முதல் உங்களுக்கு அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன். என்ன சொல்கிறது? நீங்கள் எல்லாரும் சுகமாக இருக்க வேணும், சந்தோஷமாக இருக்க வேணும். என்ன சந்தோஷமாக இருந்தால் தான் எதையும் நாங்கள் சிறப்பாக செய்ய முடியும் பிள்ளைகள். என்ன அப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேணும். தேவையில்லாத கண்ட கண்ட கவலைகள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீங்கள் தூக்கி போடக்கூடாது. நீங்கள் சின்ன பிள்ளைகள், கள்ளம் கபடமற்ற பிள்ளைகள், வளர்ந்த பிள்ளைகள், வளர்ந்து வருகின்ற பிள்ளைகள், ஆகவே சந்தோஷமாக இருக்க வேண்டும். என்ன அம்மா அப்பாட சொல்ல கேட்டு, என்ன பெரியோர் மூத்தோருடைய சொல்ல கேட்டு சந்தோஷமாக இருந்து படிக்க வேண்டும். உங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை தானே. ஏன்னா உங்களுக்கு படிப்பு மட்டும்தான் முக்கியமானது. என்ன அப்போ படிக்கிற வேணும். படித்தால் நீங்கள் எப்பவும் நல்லா இருக்கலாம். எப்போ யார் படிக்காமல் விடுறாங்களோ அவங்க கஷ்டங்களைத்தான் அனுபவிக்க வேண்டி வரும். என்ன சாப்பிட்றதுக்கு கூட வருமானம் எங்களுக்கு வேண்டும் என பிள்ளைகள். என்ன ஆகவே படிக்க வேணும். படித்தா தான் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். என்ன ஓகே. இனி வேற இன்னொன்றும் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? அடிக்கடி புத்தி சொல்லுவேன். என்ன? போதைப்பொருள் கடத்தல் பாவனை இல்லை மிக கவனமாக இருக்க வேண்டும். சிறுவர் துஷ்பிரயோகம். அடுத்தது இந்த டெலிஃபோன் கவனம் பிள்ளை. இந்த மூன்று இறக்கம்தான் உங்களை விழுங்கிவிட காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்குள்ளெல்லாம் நீங்கள் மாட்டுப்பட்டு கொண்டு இருக்கக்கூடாது. சரியா? நல்ல பிள்ளைகள் நீங்கள். ஓகே, நாங்கள் படிக்க வருவோம். என்ன அப்போ நாங்கள் என்ன பார்த்து கொண்டிருக்கிறோம்? உலகமாக யுத்தங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன பிள்ளைகள்? அப்போ போன முறை நான் சொன்னேன், நான் என்ன உலகமாக யுத்தங்கள் என்றால் என்ன? உலகத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான யுத்தங்கள் என்ன? அவை ஐரோப்பாவில் தோன்றினாலும் இடம்பெற்றாலும் அது உலக நாடுகள் முழுக்க அது பரவலடைந்து பல தாக்கங்களை கொடுத்ததனால அவை உலகமகா யுத்தங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. தனியாக ஐரோப்பாக்குள்ளே இல்லை, அது உலக நாடுகள் முழுக்க அது பரவியது என்பதனால் என்று சொன்னார். அடுத்தது இந்த உலகமகா யுத்தங்களுக்கான காரணங்கள் பார்க்க முதல் இந்த யுத்தத்தில் ஈடுபட்ட நாடுகள் எவை என்று நாங்கள் பார்க்கலாம். அப்போ ஐரோப்பாவில் அந்த யுத்தம் ஏற்பட்டது. ஏற்பட்ட ஆண்டு வந்து 1914 தொடக்கம் 1918 வரை.
இடம்பெற்றது. என்ன இந்த யுத்தத்தில் ஈடுபட்ட நாடுகளாக இங்கே உலகப்படத்தில் இருக்கிறது, இதை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பர்பிள் கலர்ல இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அப்ப இடம்பெற்ற நாடுகளாக ரெண்டு அணிகளாக பிரிந்து சண்டை இடம்பெற்றது. ஒன்று மத்திய ஐரோப்பிய வல்லரசு நாடுகள், அதுல ஜெர்மனி, ஆஸ்திரியா, இத்தாலி மிக முக்கியமான நாடுகள். ஜெர்மனி, ஆஸ்திரியா, இத்தாலி என்று கூறினேன். இதோட ஹங்கேரி பார்க்கலாம். அதே நேரத்தில் வல்லரசு நாடுகள் அல்ல நட்பு நாடுகள் எனப்படுகின்ற நாடுகள் வந்து இங்கால நாங்கள் பார்த்தோம்டா பிரித்தானியா, பிரான்ஸ், இந்த பிரவுன் கலர்ல இருக்கிறது, ரஷ்யா மிக முக்கியமான நாடுகள். அது பிறகு அமெரிக்காவும் சேர்ந்து கொண்டது. இது இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையே தான். அப்ப மத்திய ஐரோப்பிய வல்லரசு அணிக்கும் அடுத்தது வந்து நட்பு நாடுகள் அல்ல நேச நாடுகள் எனப்படுகின்ற இந்த அணிக்கும் இடையில தான் இந்த யுத்தம் இடம்பெற்று பிறகு இவருடைய நட்பு நாடுகள் உலகத்தில் எங்கெங்கே இருந்தோ பரவி காணப்பட்டதோ அங்கு வரையும் அவை பரவி காணப்பட்டது என்றும் சொன்னான். இந்த யுத்தத்துக்கான காரணங்கள் அடுத்தது நான் சொன்ன அந்த யுத்தத்துக்கான காரணங்கள் என்ன என்று பார்க்கும்போது, ஒன்று நாங்கள் பார்த்த நாங்கள் இந்த ஜெர்மனியை அக்கியப்படுத்திய நடவடிக்கைகளின் போது பிரான்சும் ஜெர்மனியும் பகைமை நாடுகளாக உருவெடுத்தமை, இது முதலாவது காரணம். அதாவது ஜெர்மனியை ஐக்கியப்படுத்திய நடவடிக்கைகளின் போது ஆரந்த ஐக்கியப்படுத்தினார் இவர், இங்க இருக்கிறவர் ஆரந்த ஓடோபொன் பிஸ்மார்க் இவர். அப்ப இவர் ஜெர்மனியை ஐக்கியப்படுத்தும் போது மேற்கொண்ட நடவடிக்கைகளின் காரணமாக ஜெர்மனியும் பிரான்சும் பகைமை நாடுகளாக உருவானவை. இது முதற் காரணம். சரியா பிள்ளைகள்? இதை நான் விளங்கப்படுத்தி இருக்கிறேன் போன முறை. ரெண்டாவது காரணங்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இங்க பார்த்தோம்னு சொன்னால் குடியேற்ற நாடுகளுடைய போட்டி. இதைவிட இதற்கு இடையில நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த இவர் யார்? கைசர் வில்லியம், ஜெர்மனியினுடைய பேரரசர். ஓடோபன் பிஸ்மாக்கு பிறகு ஜெர்மனியை ஆண்ட பேரரசர் கைசர் வில்லியம். இவருடைய நடவடிக்கைகளும் யுத்தத்திற்கு காரணமாய் அமைந்தன. என்ன நடவடிக்கைகள்? இந்த ஓடோபன் பிஸ்மார்க் என்ன செய்தார்? சிதறி கிடந்த ஜெர்மனிய பிரதேசங்களை ஒன்றுபடுத்தி ஐக்கிய ஜெர்மனியை உருவாக்கி நாட்டை பலப்படுத்தி இராணுவ பலத்தையும் பலப்படுத்தி அதே நேரத்தில் பொருளாதாரத்தையும் பலப்படுத்தி கொண்டிருக்கும் போது அண்டை நாடாந்த பிரான்ஸை கைப்பற்றி அதனுடைய வளம் மிக்க பிரதேசங்களை அல்சாய் போன்ற இந்த பிரதேசங்களை கைப்பற்றி தனதாக்கி கொண்டு இருந்ததனால் பிரான்சோடு பகமை நாடாகி விளங்கிய இது ஒன்று. இரண்டாவது காரணம், இந்த கைசர் வில்லியம் பதவிக்கு வந்த போது இவர் என்ன செய்தார்? இந்த ஓடோபோன் பிஸ்மார்க் உள்நாட்டுக்குள்ளேயே தன்னுடைய ஜெர்மனியை பலம் வாய்ந்த நாடாக, அந்த ஐரோப்பாக்குள்ளேயே பலம் வாய்ந்த நாடாக மாற்றுகின்ற கொள்கையுடையவராயிருந்தார். ஆனால் கைசர் வில்லியம் என்ன செய்தார்? உலகத்திலேயே ஜெர்மனிக்கு ஐரோப்பாவுக்கு வெளியேயும் ஜெர்மனியை பலம் பொருந்திய நாடாக மாற்ற வேண்டும் என்று வெளிநாட்டு கொள்கையை கொண்டிருந்தார் என்றும் சொன்னேன். எனவே தான் இந்த குடியேற்ற நாடுகள் பிரான்சுக்கு, இத்தாலிக்கு, போர்த்துக்கலுக்கு, ஸ்பெயினுக்கு, பிரித்தானியாவுக்கு வெளியிடங்களில் குடியேற்ற நாடுகள் இருந்தது போன்று ஜெர்மனிக்கும் குடியேற்ற நாடுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முயற்சி எடுத்ததனால் ஏனைய நாடுகள் எல்லாம் ஜெர்மனி மீது அச்சம் கொண்டன. இதுல முக்கியம் பிரான்ஸ் அச்சம், இந்த பிரித்தானியா அச்சம் கொண்டது. எனவே அதுவும் தன்னுடைய படைபலத்தை அதிகரிக்க தொடங்கியது, போருக்கான ஆயத்தங்களை மேற்கொண்டது. எனவே போட்டி போட்டுக்கொண்டு குடியேற்ற நாடுகளை பெறுவதிலும் அந்த குடியேற்ற நாடுகளை பலப்படுத்துவதிலும் தம்மை பலப்படுத்துவதிலும் இருந்த காரணங்களும் இந்த கைசர் வில்லியத்தினால உருவாக்கப்பட்டதுனால இது போருக்கான பின்னணியை உருவாக்கியது. இதுக்கு அடுத்ததான் உங்களுக்கு நான் சொன்னேன் இந்த காரணம் குடியேற்றங்கள் குறித்த போட்டி. அப்ப ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், பிரித்தானியா, இத்தாலி, பிரான்ஸ், போர்த்துக்கல், ஸ்பெயின் போன்ற நாடுகள் ஐரோப்பாக்கு வெளியே குடியேற்ற நாடுகளை அமைத்து அந்த நாடுகளிலிருந்து வருமானத்தை பெற்று தம்மை பலப்படுத்தி கொண்டன. இந்த வகையில தான் கைசர் வில்லியமும் ஜெர்மனியை ஐரோப்பாக்கு வெளியே குடியேற்ற நாடுகளை அமைத்து ஜெர்மனியையும் ஒரு வல்லரசு நாடாக மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்த போது இந்த குடியேற்ற நாடு போட்டி இடம்பெற்றது. யார் அதிக நாடுகளை வைத்திருப்பது? தானும் ஒரு வல்லரசு நாடு ஐரோப்பாவில், இனிமே உலகத்தில் தானும் குடியேற்ற நாடுகளை வைத்திருக்க வேண்டும் என்று போட்டி ஏற்பட்டதும், அதனால ஏனைய நாடுகள் ஜெர்மனியில் அச்சம் கொண்டு ஜெர்மனி தம்மை தாக்கக்கூடும் என்பதனால அந்த நாடுகள் தம்மை பலப்படுத்தி கொண்டு படையை அதிகரித்து என போர் பயிற்சியிலெல்லாம் ஈடுபடுத்தி போருக்கு ஆயத்தங்களை மேற்கொண்டன. எனவே இதுவும் ஒரு காரணம். அடுத்த காரணங்களாக நாங்கள் பார்க்கும்போது பிள்ளைகள் போருக்கான காரணங்கள், பிரான்சை ஐரோப்பாவில் தனிமைப்படுத்த பிஸ்மார்க் பின்பற்றிய வெளிநாட்டு கொள்கை. என்ன செய்தது? பிரான்சை எப்படியோ பிரான்ஸ் தன்னை மீண்டும் தாக்கும், ஏனென்றால் தான் கைப்பற்றிய அல்சாய், வார்சேஸ் போன்ற பிரதேசங்களை, பலமான பிரதேசங்களை ஜெர்மனி கைப்பற்றி வைத்திருக்கின்றது. எனவே அதை மீண்டும் கைப்பற்றுவதற்காக பிரான்ஸ் தன் மீது போர் தொடுக்கும் என்றொரு பயம் இந்த ஜெர்மனிக்கு இருந்தது. எனவே ஜெர்மனி என்ன செய்தது? அதற்காக தம்மை பலப்படுத்தி கொண்டு அதே நேரத்தில் பிரான்ஸ் தம் மீது படையெடுக்காதபடி நடவடிக்கைகளை மேற்கொண்டது. என்ன மேற்கொண்டது? பிரான்ஸை தனிமைப்படுத்த வேண்டும், பிரான்சுக்கு நட்பு நாடுகள் கிடைக்கக்கூடாது ஐரோப்பாவில் என்பதற்காக என்ன செய்தார் இந்த பிஸ்மார்க்? என்ன செய்தார்? பிரான்ஸோட நட்பு நாடுகளை, பிரான்ஸை எதிர்த்து கொண்டு ஐரோப்பாக்குள்ள நட்பு நாடுகளை தேடுகின்ற முயற்சியில் ஈடுபட்டார். அப்ப தனக்கு நிறைய நட்பு நாடுகளை பெற்றுக்கொண்டால் பிரான்ஸ் அங்க தனிமைப்படுத்தப்படும் என்பதனால அவர் நட்பு நாடுகளை தேடி அயல் நாடுகளோடு நட்புகளை உருவாக்கி கொண்டார். அப்ப பிரான்சுமா இருக்குமோ? பிரான்சும் என்ன செய்தது? தானும் நட்பு நாடுகளை தேடியது. இந்த வகையில பிரான்சுக்கு ரஷ்யா, பிரித்தானியா போன்ற நாடுகள் நிறைந்த அளவு நட்பு நாடாக மாறின. எனவே நடந்தது? இப்ப போட்டி இரு அணிகளாக பிரிகின்றது. ஒன்று ஜெர்மனியினுடைய பக்கமாக ஜெர்மனியின் நட்பு நாடுகள், இங்காளுடைய பிரான்சுடைய நட்பு நாடுகள் என ரெண்டு அணியாக ஐரோப்பா பிரிவதும் போருக்கான காரணங்கள் ஆகும். அடுத்த காரணங்களாக நாங்கள் பார்த்தோம் பிள்ளைகள், என்ன காரணங்களாக பார்த்தோம்? இந்த ஆஸ்திரிய முடிக்குரிய இளவரசன் கொலை செய்யப்பட்டது. ஆஸ்திரிய நாட்டின் இளவரசன் பிரான்ஸ் பேர்டினன், அவருடைய மனைவி ரெண்டு பேரும் எங்க பயணம் செய்கிற இருக்கு அவர்கள் பயணம் செய்த கார், அப்போதைய காரை பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள். படத்தை போட்டு வினா வருவது வழக்கம். எனவே படங்கள் எல்லாம் உங்களுக்கு வடிவா தெரிஞ்சிருக்க வேண்டும். அப்ப ஆஸ்திரிய நாட்டு இளவரசன் பிரான்ஸ் பேர்டினனும் அவருடைய மனைவியும் என்ன செய்தார்கள்? ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். எங்க? சேர்பிய நாட்டில். அப்ப சேர்பிய நாட்டில் எங்க பாருங்க, அவங்களுடைய கார் இதுதான். அப்போதைய கார் இப்படி பாருங்க. இந்த கார்ல இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது சேர்பியாவில் வந்து சர்ஜிவோ நகர்ல, சேர்பியாவில் சர்ஜிவோ நகர்ல என்ன நடக்கின்றது? சுட்டுக் கொலை செய்யப்படுகிறார்கள். ஆறால சேர்பிய நாட்டு வீரர்களினால சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். எனவே என்ன நடக்கின்றது? இதை தங்களுடைய இளவரசன் அவருடைய மனைவியும் சுட்டுக் கொல்லப்பட்டதன இந்த சேர்பியா மீது ஆஸ்திரியா கண்டனம் தெரிவிக்கின்றது.
அதற்காக நிறைந்த அளவு நட்டஈடை வழங்க வேண்டும் என்று நிபந்தனையும் விதிக்கின்றது. யாரு? ஆஸ்திரியா சேர்பியா மீது விதிக்கின்றது. சேர்பியாவை அலட்சியம் செய்து அந்த தான் அந்த நட்டஈடை வழங்க மாட்டேன் என்று கூறும். எனவே இந்த ஆஸ்திரியா சேர்பியா மீது யுத்த பிரகடனம் ஒன்றை மேற்கொள்கின்றது. எத்தனையாம் ஆண்டு? 1914ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 28ஆம் தேதி யுத்த பிரகடனம் ஒன்றை மேற்கொள்கின்றது. இது விளங்குதா பிள்ளைகள்? இதை நாங்கள் பார்த்தனா, இதுவும் பார்த்த நாங்கள். ஞாபகம் இருக்குதா பிள்ளைகள்? ஓகே. இவர்தான் அந்த பிரான்ஸ் இளவரசன், இந்த ஆஸ்திரிய இளவரசன் பிரான்ஸ் பேடினன். படங்கள் போட்டு வினாக்கள் வினாவார்கள் பிள்ளைகள், கவனம். சரியா? ஒவ்வொருடைய படமும் உங்களுக்கு வடிவாக தெரிஞ்சிருக்க வேண்டும். இதை மையமாக கொண்டு பிள்ளைகள் என்ன நடந்தது? இதுதான் உலகமா யுத்தத்துக்கு முக்கியமானதும் உடனடி காரணமாகவும் இருந்தது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் என்ன, மூன்றாம் உலக யுத்தம் இன்றைக்கு நடக்க போகின்றது. விளிம்பில உலகம் நின்று கொண்டிருக்கிறது. யாரால? உங்களுக்கு தெரியும். நீங்கள் அடிக்கடி டிவி, ரேடியோ, யூடியூப் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்க்க வேண்டும். இன்றைக்கு மத்திய நாடுகளில் என்ன, மத்திய கிழக்கு நாடுகளில், அல்லது மத்திய கிழக்குன்னு சொல்ல முடியாது, மத்திய ஆசியாவில், மத்திய கிழக்கல்ல மத்திய ஆசியாவில் இன்றைக்கு யுத்தம், மூன்றாம் உலக யுத்தம் தொடங்குகின்ற விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறோம். ஏன்? இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கு இஸ்ரேலுக்கும் என்ன, இஸ்ரேல் தேசத்திற்கும் அதன் எதிரி நாடுகளான இங்கால பாலஸ்தீனம், அங்கால லெபனான், சிரியா, அங்கால பார்த்தால் ஈரான், இந்த நாடுகளுக்கிடையில் இன்றைக்கு யுத்தம் மூழுகின்ற விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறோம். என இன்றைக்கு சண்டைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே சண்டைகள் இன்றைக்கு தொடங்கினால் அவற்றுடைய நட்பு நாடுகள் உதவிக்கு வேண்டும். இஸ்ரேலுக்கு அமெரிக்கா பகிரங்கமாக இன்றைக்கும் அறிவித்திருக்கு, நேற்றும் அறிவித்திருக்கிறது, நாங்கள் இஸ்ரேல் தாக்கப்படுமாயின் இஸ்ரேலை காப்பதற்கு நாங்கள் நிச்சயமாக உதவி புரிவோம். இதே நேரத்தில் இஸ்ரேலுடைய எதிரி நாடுகளுக்கு யார் உதவி செய்ய போறார்கள்? ஈரான். ஈரானோடு சேர்ந்து ஈரானின் நட்பு நாடுகளான ரஷ்யா. எனவே ரஷ்யா வந்தால் ரஷ்யாவின் நட்பு நாடுகளான கொரியா, சீனா, என்ன பிள்ளைகள், இத்தோடு சேர்ந்து பாகிஸ்தான். எனவே இது என்ன நடக்கும்? உலகம் மீண்டும் மூன்றாவது உலகப் போரின் அழிவுக்கு இட்டு செல்லப்படும்.
என்ன பிள்ளைகள்? அப்ப அன்று நடந்த யுத்தத்துக்கு காரணம் இவை. இன்று நடந்த யுத்தத்திற்கு பல்வேறு காரணங்களுக்கு அது இப்ப எங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு பின்னர் பார்க்கலாம். இப்ப நாங்கள் பார்க்கிறது முதலாம் உலக யுத்தத்துக்கான காரணங்கள். அப்ப முதலாம் உலக யுத்தத்துக்கான காரணங்கள் நாங்கள் பார்த்து விட்டோம். இப்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருக்கிறேன். அப்ப யுத்தத்துக்கான காரணங்கள் மீண்டும் சொல்வதாக இருந்தால், ஐக்கிய ஜெர்மனியை ஒன்றுபடுத்திய போது பிரான்சோடு ஜெர்மனி பகமை நாடாக மாறியமை. இரண்டாவது, இந்த ஜெர்மனியை ஆட்சி செய்த கைசர் வில்லியம் பேரரசன் கைசர் வில்லியத்துடைய வெளிநாட்டு கொள்கை என்ன கொள்கை? ஜெர்மனியை உலக நாடுகள் முழுக்க, ஐரோப்பாவில் மட்டுமின்றி உலக நாடுகள் முழுக்க பலம் வாய்ந்த பேரரசாக மாற்ற வேண்டும் என்ற காரணம். மூன்றாவது, குடியேற்ற நாடுகளுடைய போட்டி, யார் அதிகமான நாடுகளை வைத்திருக்க வேண்டும், எனவே ஜெர்மனியும் புதிதாக குடியேற்ற நாடுகளை தான் வைத்திருக்க வேண்டும் என்று முயற்சி செய்தமையும் அதற்கான செயற்பாடுகள். நாலாவது பார்த்தோம் பிள்ளைகள் என்னன்னு சொன்னால், இந்த தேசியவாதம் என்று ஒரு வாதம் இருந்தது பிள்ளைகள். அதாவது ஒவ்வொரு நாடுக்கும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு தங்களுடைய கொள்கைகளை நடவடிக்கைகளை நிலைநிறுத்தி கொண்டு இருக்கும். இந்த வகையில ஜெர்மனி என்ன செய்தது பிள்ளைகள்? ஜெர்மனி ஒரு தேசியவாத கொள்கையை வைத்திருந்தது என்னென்றா பிள்ளைகள், அதாவது ஜெர்மனியில வாழுகின்ற ஒவ்வொருவரும் நாட்டை நேசிக்க வேண்டும். இது எல்லா நாடுகளுக்கும் பொதுவானது. ஒவ்வொரு பிரஜையும் தன்னுடைய நாட்டை நேசிக்க வேண்டும். ஆனா ஜெர்மனி இதற்கு மேலே என்ன செய்திருந்தது? ஜெர்மனியர் ஒவ்வொருவரும் ஏனைய நாட்டினரை கொலை செய்ய வேண்டும், கொன்றளிக்க வேண்டும் என்ற இந்த தேசிய கொள்கையையும் இந்த ஜெர்மனி கொண்டிருந்தது பிள்ளைகள். ஒவ்வொரு நாட்டையும் இதுதான் இந்த இருக்கு ஆயுத போட்டிகளும் தேசிய வளர்ச்சி அடைதலும். ஆயுதங்களை உற்பத்தி செய்து தம்மை பலப்படுத்துவது மட்டுமின்றி ஜெர்மனியர் ஒவ்வொருவரும் தாய் நாட்டை நேசிப்பது மட்டுமின்றி தனக்கு எதிரி நாட்டில் உள்ள அனைவரையும் கொலை செய்ய வேண்டும். இங்க நீங்கள் பார்க்கலாம் பிள்ளைகள். இங்க பாருங்க, இத்தாலி மற்றும் ஜெர்மனியின் மூலம் நாட்டை ஐக்கியப்படுத்த ஐரோப்பாவில் தேசிய எழுச்சி வளர்ச்சி அடைந்தது. இதன் முக்கிய லட்சணம் என்னவெனில் தாய் நாட்டின் மீது வடிவ பாருங்க, முக்கிய லட்சணம் என்ன, தமது நாட்டின் மீது பற்றுக்கொள்வதும் ஏனைய நாடுகளை ஒழிப்பதுமாகும். பாத்தீங்களா பிள்ளைகள், ஜெர்மனுடைய தேசியவாத கொள்கை என்ன?
தம்முடைய தாய்நாட்டின் மீது பற்றுக்கொள்வதும் ஏனைய நாடுகளை ஒழிப்பதும் தான் இந்த தேசிய கொள்கை. இதுவும் யுத்தத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. அப்ப ஒரு இனத்துவசம் கொண்டு, நாட்டு பற்று இனத்துவசம் கொண்டு இன்றைக்கும் அதான் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலை இந்த முஸ்லீம் நாடுகள் எல்லாம் அழித்தொழிக்க வேண்டும், இஸ்ரேல் என்ற ஒரு இடம் இருக்கக்கூடாது, தேசம் இருக்கக்கூடாது. எனவே என்ன செய்கின்றார்கள்? அந்த இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு அந்த இதை ஊட்டி, தேசியவாதத்தை ஊட்டி இன்றைக்கு போருக்கு ஆயத்தமாகிறார்கள். அப்ப எங்கேயோ இந்த நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தபோது பிள்ளைகள் பலஸ்தீனத்தை பிறக்கிற பிள்ளைகளில் படிக்கும் போது இருந்தே என்ன செய்கிறார்களாம், இந்த இஸ்ரேலுக்கு எதிரான பல்வேறு எதிரான இதுகளை எதிராக சொல்லி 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 இஸ்ரேல் என்ற தேசம் இருக்கக்கூடாது என்பதை சிறு வயதிலிருந்தே இந்த பலஸ்தீன பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்களாம். இதைத்தான் அன்றும் ஜெர்மனியும் செய்தது. இதுதான் யுத்தத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்தது பிள்ளைகள்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.